நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காம்பவுண்டு வாலில் பைப் லைன்லாம் போட்டிருக்கிறோம். கேட் லைட்டுக்கு காலிங் பெல்லு. இது வந்து காம்பவுண்டில் ஒரு கார்னரில் இந்த இடத்துல மோட்ரு சுவிட்ச் மாட்டுறக்கு இந்த இடத்துல ஒரு கட்டை கட்டிடுவாங்க. அதுக்கு ரவுண்டு கேபிள் போட்டு input out water level சுவிட்ச் மாட்டுறக்கு ஃப்ளோட் சுவிட்சுக்கு ஒயரிங்கு இதெல்லாம் பைப் லைன் போட்டிருக்கோம். 1.25 இன்ச்சு. இது மொத்தம் 2 மோட்டர் ஸ்டார்டர் வரீங்க. இந்த இடத்துல 1 இன்ச்சு பைப்பு வந்து கேமராக்கு ஒன்று, ஸ்ட்ரீட் லைட்டுக்கு ஒன்று. இது காம்பவுண்டுக்கிட்ட கேட்டு, சின்ன கேட்டு. இது போர்ட்டிகோலேருந்து மெயின் எடுத்துகிட்டு வந்துருக்குறான். இந்த இடத்துல ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் போட்டிருக்கிறான். இது பெரிய கேட்டுக்கிட்ட. இங்கே camera line, compound wall design லைட்டுக்கு, கேட் லைட்டுக்கு, பெல் சுவிட்சுக்கு, ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே அந்த இடத்துல வந்து ஜங்ஷன் ஆகி போகுது. இது மேலே போட்டிருக்கிறது கேட் லைட் பைப்பு. இதுக்கெல்லாம் 3/4 இன்ச் ஒயரிங் பைப் போட்டிருக்கிறான். அந்த பைப்பு போர்ட்டிகோலேருந்து வருது. இதில் கேமரா லைன் வந்து ஜங்ஷன் ஆகி திரும்பி போகுது கார்னருக்கு. இது வந்து சின்ன கேட்டு வர்ற இடத்துல 5 அடி கேட்டு. ரெண்டு கார்னர்லேயும் 2 ஸ்ட்ரீட் லைட் வரும். கேமராவும் அதே மாதிரி கார்னரில் 2. இது ஃப்ளோரில் ஓடுறதுனால எல்லாமே ஜங்ஷன் போட்டு எடுத்துக்கோணும். கீழே ஓடுறதெல்லாம் 1 இன்ச் பைப்பு. இது எலிவேஷன் லைட்டுக்கும் இங்கேருந்து பாயிண்ட் எடுக்கணும். இந்த கார்னரில் இருக்கிறது கேமரா ஒன்று, ஸ்ட்ரீட் லைட் பைப்புக்கு ஒன்று. அந்த பைப்லேயே கேமரா மாட்டிக்கலாம். இது எல்லா பைப்பையுமே பூசி க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இது காலிங் பெல் சுவிட்சுக்கு வெளியில் ஒரு பாக்ஸுக்கு போகுது இந்த பைப்பு, 3/4 இன்ச்சு. இது வந்து எலிவேஷன் பார்லேருந்து ஒரு டிசைன் லைட்டு. இது மோட்டர் ஸ்டார்டரெல்லாம் மாட்டிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் போடுறதுக்கு எல்லாமே ரவுண்டு கேபிள் போட்டால் பெஸ்ட்டு. நான் காம்பவுண்டு வால் ஒயரிங்க்குமே கேபிள் போட்டு தெளிப்பேன். 4 core cable multi. இது முன்னாடி கேட்டுக்கு பக்கத்தில் 3 மாடல் லெகரண்ட் பாக்ஸ் வச்சுருக்கிறேன். காலிங் பெல் சுவிட்ச் ஒன்று, ஒரு 2-வே சுவிட்ச் ஒன்று, ஒரு லைட்டுக்கு. இது அந்த பார் லைட்டுக்கு சென்டர் பண்ணி 3/4 இன்ச்சு பைப் ஹோல்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இப்போ 4 லைட் வரும் முன்னாடி. இது வாட்டர் பைப் லைனு இந்த பாயிண்ட்டு. இது கார்னர்லேயும் ஒரு லைட்டு, அந்த கடைசி கார்னர்லேயும் ஒரு லைட்டு. இது மொத்தம் 4 எலிவேஷன் லைட் தாங்க காம்பவுண்ட் லிமிட்டு. ஒரு கேட் சைஸ் வந்து 5 அடி. இது வந்து டபுள் கேட்டு 10 அடி கேட் போடுவாங்க. இந்த கார்னர்லேயும் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிற பார்டரில் ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான். இது வீட்டுக்கு முன்னாடியுமே இந்த இடத்துல கிளாஸ் போட்டுருவாங்க போர்ட்டிக்கோவில். அங்கே ஒரு பாக்ஸ் கட்டியிருக்காங்க. அதில் ஒரு 3 ஸ்பாட் லைட்டு ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுருக்கிறா, 3 வாட்டில் மாட்டோன்னு. இந்த விநாயகருக்கு மேலேயுமே ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிற ஜங்ஷன் பாக்ஸு சென்ட்ரா. இதுலேயுமே ஒரு 3 what LED. இந்த டைல்ஸ் டிசைனில் இது 4-வே மல்டி லைட் மாட்டோன்னு வால் லைட்டு. இது இந்த பாரில் வந்து 2 இடத்துல பிரித்து ரெண்டு ரெண்டு பாயிண்டாக வச்சுருக்கிறான். இங்கே 2, இது கொஞ்சம் மேலே 2, 8 அடி கேப்பில் ஒரு, அதுக்கு மேலே 2 ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுருக்கிறான். இது எலிவேஷன் லைட் எல்லாமே இந்த ஒர்க்கு முடிஞ்சுது. நன்றி.